அண்ணா, என் பேர் ராதிகா. சிவலிங்கம் பைனான்ஸ்ல நான் சீட்டு போட்டிருக்கேன். என்னை வந்து சீட்டு போட சொல்லி பிரைன் வாஷ் பண்ணதே ஒரு தம்பி சுரேஷ் தான், எங்கள் லைனுக்கு வந்தவர். கொஞ்ச நேரம் இருப்பா. நான் அப்படி நான் பயந்துக்கினே எங்கள் வீட்டில் போட வேணாம்னு சொன்னாங்கப்பான்னு சொன்னேன். இல்லைக்கா பயப்படாம சீட்டு போடுன்னு சொன்னார். போட்டதால நான் வந்து சிவலிங்க பைனான்ஸில் சீட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி நூற்றி இருபது ரூபா நான் கட்டியிருக்கேன். நான் மொதல் ஒரு சீட்டு போட்டேன், தொண்ணூற்றி தொண்ணூறாயிரம் ரூபாய் நான் வாங்கிட்டேன். ரெண்டாவது சீட்டில் ஏமாற்றிட்டாங்க எங்களை. ஒரு பதினோராம் இது ரெண்டாம் தேதியிலேருந்து வரவே இல்லை எங்ககிட்ட. கேட்டதுக்கு எல்லாம் பிரான்ச்செல்லாம் மூட்டு போயிட்டாங்க, நீங்கள் இனிமேல் வரமாட்டாங்க வசூலுக்குன்னு சொன்னாங்க நியூஸை. நான் கமிஷனர் வந்து கேஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ நடவடிக்கை எடுத்துகிட்டே இருக்காங்க. என்ன முடிவுன்னு எங்களுக்கு தெரியல. கொஞ்சம் முயற்சி பண்ணி வாங்கி கொடுங்க எங்கள் பணத்தெல்லாம். இது வரைக்கும் பணம் வந்து தரேன்னு சொல்லவே இல்லை. நாங்கள் நீ இது மாதிரி ஆகிட்டோம், நாங்கள் வந்து உங்கள் பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோன்னு கூட யாரும் இன்னும் வந்து நியூஸ் சொல்லலை எங்களுக்கு.
நாங்க இது அரசு அங்கீகாரம் மட்டும்தான் போட்டோம்.
இந்த அரசு அங்கீகாரம் பெற்ற புக்குன்னு தான் நாங்கள் போட்ட நம்பிக்கை. பார்த்தா இது அரசு அங்கீகாரம் பெற்றதா என்னன்னு தெரியவில்லை எங்களுக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வாங்கி கொடுக்கணும் எங்களுக்கு. நாங்கள் ஒரு ஐநூறு பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் ஆவடியில இருந்து. வியாபாரம் பண்ணுறோம்.
என் பேர் பிரபு. நான் வந்து குமராஞ்சாவிலேருந்து வரேன். பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் சீட்டில் நான் அஞ்சு லட்ச ரூபா சீட்டு ஒன்று, ஒரு லட்ச ரூபா சீட்டு ஒன்று போட்டிருக்கேன். ஒன் லேக் சீட் முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆகுது. இது வரைக்கும் காசு தரல. அஞ்சு லட்ச ரூபா சீட்டில் நான் தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே கட்டிட்டேன். ரெஸ்பான்ஸே கிடையாது. அதாவது ரெகுலராக வந்துட்டு இருந்தாங்க, இடையில வர்றது கிடையாது. கூகுள் பேல அனுப்பு, பேடிஎம்ல அனுப்புன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்பவே லைட்டாக டவுட் வந்துச்சு.
கையில காசு வாங்கிறது வரைக்கும் வாங்க ஆள் இல்லைன்னா பூஜையில எல்லாம் கூட அனுப்பிச்சுடுவாங்களே எங்களுக்கு காசு எடுத்துட்டு.
பேமெண்ட் எப் எப்போ வரும் எப்போ வரும் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ஆனால் ஒன்றும் வரா மாதிரி தெரியல. நானும் பல வாட்டி கேட்டுட்டேன், ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. என் கலெக்ட் பண்றவர் முத்துன்னு பேரு, அவரோட அக்கௌண்ட்டும் ஐநூறுரூவா எனக்கு அனுப்புங்க, சிவலிங்கம் சீட்ஸுக்கு வேணாம்னு சொல்லியிருக்காரு. சிவலிங்கம் சீட்ஸுக்கு நான் போனா அவங்க எல்லாம் க்ளோஸ்ல தான் இருக்குது. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
மூணு மாசம் வாடகை கட்டல அந்த கடை கூட, ஷாப்பு கூட.
ஆமா, ரெண்ட் கூட கட்டுறதுக்கு கையில காசு இல்லை. அவங்களுக்கு நிறைய நான் இது பண்ணிட்டேன். நான் சீட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் கட்டுறேன். நான் காசு இருக்கப்பட்டது கிடையாது. நாங்க நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.